அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பராங்குச சோழன் கட்டிய மூன்றாம் நூற்றாண்டு கோவில் என்று கூடப்ப கூறப்படுகிறது. இந்த திருக்கோயில் ஆயிரத்து முன்னூற்று ஐந்து படிக்கட்டுகளுடன் கடிகாசலம் எனும் ஒரே மலைக்குன்றின் மீது இருநூறு அடி நீளம் நூற்று ஐம்பது அடி அகலத்தில் சுமார் ஒரு ஏக்கர் பரப்பளவில் உள்ளதாக கூறப்படுகிறது. சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில், அதாவது பெரிய மலை மற்றும் சிறிய மலை இரண்டும் காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் தொடர்ந்து நடை திறந்திருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. ஊர் திருக்கோயில் காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரைக்கும் மற்றும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்களில் நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.